வணக்கம். இன்றைய செய்திகள். தமிழகத்தில் உள்ள 234 சட்டசபை தொகுதிகளுக்கும் பாஜக சார்பில் பொறுப்பாளர், அமைப்பாளர், இணை அமைப்பாளர் கொண்ட குழு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த குழுவினருடன் வீடியோ கான்பரன்சிங் வாயிலாக மாநில நிர்வாகிகள் நேற்று ஆலோசனை நடத்தினர். இந்த கூட்டத்தில் தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் பேசுகையில், சட்டசபை தேர்தலில் யாருக்கு வேண்டுமானாலும் சீட் கிடைக்கலாம். ஆனால் தகுந்த வேகத்தில் பாஜகவினர் பணியாற்றாதது வேதனையாக இருக்கிறது. தேர்தல் பணியின் வேகத்தை அதிகரிக்க வேண்டும். தமிழகத்தில் பணிகள் தொய்வாக இருப்பதாகவும் நிர்வாகிகளின் வேகம் பத்தாது எனவும் தேசிய அமைப்பாளர் சந்தோஷ் வருத்தப்பட்டார் என்றும் பேசியுள்ளார். முன்னாள் தலைவர் annamalai பேசும்போது, வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்த பணியில் முதல்வர் stalin தொகுதியிலேயே 19,000 போலி வாக்காளர்கள் உள்ளதாக மத்திய அமைச்சரே தெரிவித்துள்ளார். இதேபோல எல்லா தொகுதிகளிலும் திமுகவினர் சேர்த்த போலி வாக்காளர்களை கண்டறிந்து நீக்க வேண்டும். பாஜகவின் ஓட்டுச்சாவடி ஏஜென்ட்களில் சிலர் கூலிக்கு வேலை செல்வோராக இருந்தால் அவர்களுக்கு அந்தந்த தொகுதி குழுவினர் செலவுக்கு பணம் கொடுக்க வேண்டும் என்றும் annamalai பேசியுள்ளார். இந்திய கம்யூனிஸ்ட் மாநில செயலர் வீரபாண்டியன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது வாக்காளர் சிறப்பு திருத்தத்தை எதிர்க்கவில்லை. தமிழக அரசு கால அவகாசம் கேட்டதை தேர்தல் கமிஷன் பரிசீலனை செய்ய வேண்டும். அதிமுக ஒரு ஜனநாயக வடிவம். திமுக இருப்பது எவ்வளவு நல்லதோ அந்த அளவுக்கு ஜனநாயக கட்சிகள் இருப்பது நல்லது. அந்த வடிவில் அதிமுகவை பார்க்கிறோம். ஆனால் பழனிசாமியின் குரல் RSS குரலாக மாறி வருவது ஆச்சரியமாக உள்ளது. கடந்த சட்டசபை தேர்தலில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி 6 இடங்களில் போட்டியிட்டது. வரும் தேர்தலில் சில இடங்களை அதிகப்படுத்தி கேட்போம். வாக்காளர் சீர்திருத்தம் நடந்தாலும் நாங்கள் தான் வெற்றி பெறுவோம். இந்தியா முழுவதும் 2 கோடி ஓட்டுகளை தனித்து எங்களால் பெற முடியும். 10 அல்லது 20 எம்பிக்கள் லோக்சபாவிற்கு செல்வர் என்றும் பொதுக்கூட்டத்திற்கு வைப்புத் தொகை கட்ட வேண்டும் என கூறுவது ஜனநாயகத்திற்கு நெருக்கடி கொடுப்பதாகும். பல கட்சிகள் உள்ள நாட்டில் பொதுக்கூட்டம் கூட்டுவது, ஆர்ப்பாட்டம் செய்வது, மக்களை நேரடியாக சந்திப்பது எல்லாம் உரிமை என்றும் வீரபாண்டியன் கூறியுள்ளார். தேர்வுக்கு படிக்காமல் வந்த மாணவன் விடைத்தாளில் பிள்ளையார் சுழி மட்டும் போட்டு உட்கார்ந்து இருக்கிற மாதிரி பழனிசாமியின் நிலைமை உள்ளது என்று துணை முதலமைச்சர் உதயநிதி பேசியுள்ளார். திமுக ஒரு சாதாரண அரசியல் கட்சியாக அதிமுக மாதிரி 10ஓடு 11ஆக இருந்திருந்தால் அதை யாரும் அழிக்க வேண்டும் என முயற்சி செய்ய மாட்டார்கள்.
நாம் கொள்கை கூட்டம் என தெரிந்ததால் தான் நம்மை அழிக்க வருகின்றனர். குறிப்பாக பாசிச சக்திகள் நம் கொள்கை கூட்டத்தின் மீது கை வைத்து பார்க்க முயற்சிக்கின்றனர். தொண்டர்களின் தியாகத்தால் தான் திமுக இன்றைக்கு ஒரு ஆலமரமாக வளர்ந்து நிற்கிறது. அதனால் தான் பெரிய பெரிய புயலால் கூட வீழ்த்த முடியவில்லை. அரசியலில் சில பேர் அடித்தளமே இல்லாமல் உள்ளே வர முயற்சிக்கின்றனர். ஆள வேண்டும் என்றும் விரும்புகின்றனர். கண்காட்சிகளில் பார்த்திருப்பீர்கள், அங்கே தாஜ்மஹால் மாதிரி செட் போடுவர், ஈஃபில் டவர் மாதிரி அரங்கம் போட்டிருப்பர். கண்காட்சிக்கு செல்கிறவர்கள் அந்த செட்டுக்கு முன் நின்று புகைப்படம் எடுப்பர். அவை வெறும் அட்டைதான். அங்கு எந்த விதமான அஸ்திவாரமோ கொள்கையோ கிடையாது. சும்மா தட்டிவிட்டால் கீழே விழுந்துவிடும் என்றும் அதிமுக தொண்டர்களை பழனிசாமி தொடர்ந்து ஏமாற்றி வருகிறார். சில நாட்களுக்கு முன் ஒரு பிரம்மாண்ட கட்சி நம் கூட்டணிக்கு வரப்போகிறது என்றார். அதிமுக பிரச்சார கூட்டத்தில் இன்னொரு கட்சியின் கொடியை அவர்களே பிடித்து ஆட்டிக்கொண்டு, பார்த்தீர்களா கொடி பறக்குது, பிள்ளையார் சுழி போட்டாச்சு என குரளி வித்தை காட்டினார். தேர்வுக்கு படிக்காமல் வந்த மாணவன் விடைத்தாளில் பிள்ளையார் சுழி மட்டும் போட்டு உட்கார்ந்து இருக்கிற மாதிரி இப்போது பழனிசாமியின் நிலை இருக்கிறது என்றும், படிக்காதவர்கள் ஒரே ஒரு பிள்ளையார் சுழிதான் போடுவர், ஒன்றும் எழுதாமல் எல்லாவற்றையும் மேலே இருப்பவன் பார்த்து கொள்வான் என்று விட்டுவிடுவர் என்றும், அந்த நிலையில்தான் பழனிசாமி உள்ளார் என்றும் உதயநிதி stalin பேசியுள்ளார். பொங்கல் பண்டிகைக்கு ஊருக்கு செல்வோர் வரும் 15ஆம் தேதி முதல் ரயில் டிக்கெட் முன்பதிவு செய்து கொள்ளலாம் என்று தெற்கு ரயில்வே அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சென்னை உட்பட பல்வேறு நகரங்களில் இருக்கும் லட்சக்கணக்கானோர் சொந்த ஊர்களுக்கு சென்று பொங்கல் பண்டிகையை கொண்டாடுவர். இதனிடையே ஜனவரி 9ஆம் தேதி பொங்கலுக்கு செல்ல திட்டமிட்டுள்ள பயணியர் நேற்று முன்பதிவு செய்தனர். இது குறித்து தெற்கு ரயில்வே அதிகாரி கூறுகையில், விரைவு ரயில்களில் 60 நாட்களுக்கு முன்பே முன்பதிவு செய்யும் வசதி உள்ளது. ஜனவரி 14ஆம் தேதி போகி பண்டிகைக்கு சொந்த ஊருக்கு செல்வோர் வரும் 15ஆம் தேதியிலும், பொங்கலுக்கு செல்வோர் வரும் 16ஆம் தேதியிலும் முன்பதிவு செய்யலாம். இந்த 2 நாட்களில் பயணிக்க அதிகம் பேர் முன்பதிவு செய்வர் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதுபோல் பண்டிகை முடிந்து ஜனவரி 18, 19 திரும்புவோர் வரும் 19, 20ஆம் தேதிகளிலும் முன்பதிவு செய்யலாம். விரைவு ரயில்களில் பயணியர் தேவை கருதி கூடுதல் பெட்டிகள் இணைக்க நடவடிக்கை எடுக்கப்படும். அடுத்த மாதம் இறுதியில் பொங்கல் சிறப்பு ரயில்கள் குறித்து அறிவிக்கப்படும் என்றும் அதிகாரிகள் கூறியுள்ளனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.